நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபோனை சார்ஜரில் கனெக்ட் பண்ணிட்டு தூங்குற ஆளா நீங்கள்? 0ல போட்டு இல்லை 1ல போட்டு 1% 2%ல சார்ஜரில் கனெக்ட் பண்ணிட்டு தூங்குற ஆள்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 விஷயம் இருக்குது. முதல் விஷயம், தெரியாமல் கூட நைட்டு உங்கள் ஃபோனை சார்ஜில் போட்டு தூங்காதீங்க. மினிமலாக உங்கள் ஃபோனோட பேட்டரி ஹெல்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு சார்ஜில் போடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் பேட்டரி ஹெல்த் வந்து 2ல இருக்குது இல்லை 3ல இருக்குது அப்படின்னா அதை சார்ஜில் போடுங்க. உங்கள் தலைமாட்டுக்கும் உங்கள் ஃபோனுக்கும் டிஸ்டன்ஸில் வச்சுட்டு தூங்குங்க. ஏன்னாக்கா ஃபோன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் உங்களுடைய அதுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன்ஸ் வந்து உங்கள் ஹெல்த்துக்கு பயங்கரமான ஒரு கெட்ட விஷயத்தை கொடுக்கும். அது கூடவே நீங்கள் ஃபோனை சார்ஜில் போட்டு கொஞ்ச நேரம் அதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் தலைமாட்டுக்கு அடியில் வைக்கும் போது உங்கள் ஃபோன் வந்து ஸ்டில் ரேடியேஷன்ஸ் எமிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய ஹீட் ஃபேக்டர்ஸ் வந்து உங்களுடைய உடல்நிலைக்கு ரொம்ப ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நீங்கள் தெரியாமல் கூட பண்ணிடாதீங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஃபோனை சார்ஜில் போட்டு நைட் நீங்கள் ஃபோனை சார்ஜில் போட்டு தூங்கிறீங்க, தெரியாமல் ஒரு கால் வருது, அதை அட்டன் பண்ணி ஃபோன் சார்ஜர் ஒயர் கனெக்ட்லேயே வச்சு பேசிட்டு இருந்தீங்கன்னா, ஆல்ரெடி எல்லாருமே இதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க, ஃபோன் சார்ஜரை வந்து கனெக்ட் பண்ணிட்டு கால் பேசாதீங்க, அது நல்லது இல்லை அப்படின்னு. பட் இருந்தாலுமே நிறைய பேர் வந்து ஸ்டில் அதை ஃபாலோ பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு வருத்தத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதுவும் குறிப்பாக அதிகமாக ஹீட் எமிட் பண்ணக்கூடிய மொபைல் ஃபோன்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம எம்ஐ பற்றி பேசுகிறோம், விவோ பற்றி பேசுகிறோம், ஓப்போ பற்றி பேசுகிறோம். இந்த மாதிரியான மொபைல் ஃபோன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து அதிகமான அளவில் ஹீட் எமிட்டிங் ஃபேக்டர்ஸ் நிறையவே நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஆங்காங்கே ஃபோன் வெடிக்கிறதே நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதனால ஃபோன் ஒயரை கனெக்ட் பண்ணிட்டே ஃபோன் பேசுறதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. அப்போ அது நைட் நேரமாக இருந்ததுன்னா தெரியாம கூட உங்கள் ஃபோனை தலைமாட்டுக்கடியில் வச்சுக்காதீங்கன்றது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோனோட பேட்டரி ஆப்டிமைசேஷன் ஃபேக்டரை தயவு செஞ்சு ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணுங்க. எந்த நேரத்தில் எவ்வளோ சார்ஜ் போட்டால் உங்கள் ஃபோன் எவ்வளோ நேரத்தில் சார்ஜ் ஆகுது அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங் ஃபேக்டரை வச்சுட்டு உங்கள் பேட்டரியை ஃபுல் டெட் வர விடாதீங்க. Because உங்களோட யூசேஜ்ன்றது அதிகமாக இருந்தது அப்படின்னா அதிகமான அளவில் பேக்ரவுண்ட் ஆப்ஸை வந்து ஆப் கன்சம்ஷன் வந்து கம்மி பண்ணுங்க. இல்லை அதோட ப்ராப்பர் ஆப்ஷன்ஸை வந்து அன்ஃபாலோ பண்ணி வைங்க. இல்லை வந்து நோட்டிஃபிகேஷன் செட்டிங்ஸ், ஃபோன் தரக்கூடிய அட்வான்ஸ் ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையுமே ரீட் பண்ணுங்க. Because அதை நீங்கள் ரீட் பண்ணும்போது உங்கள் ஃபோன்லேருந்து வரக்கூடிய அட்வான்ஸ் சயின்ஸை வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது அப்படின்றப்போ உங்கள் பேட்டரி ஹெல்த்தையும் உங்களால் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், அட்வான்ஸ் சயின்ஸ்னா ஒன்றுமே இல்லைங்க. பேசிக்காக நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பேக்ரவுண்டில் எவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் ரன் ஆகுது அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எது தேவையோ அதை ரன் பண்ண விடுங்க. தேவையில்லாத ஆப்ஸை வந்து ஷட் டவுன் பண்ணி வைங்க. அதுக்கான பெர்மிஷன்ஸ் கொடுக்காதீங்க. அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே டேரெக்டாக உங்கள் ஃபோனோட பேட்டரியை தான் அஃபெக்ட் பண்ணும். இது கூடவே நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணீங்கன்னா ஒய்ஃபை யூசேஜாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபோனோட டார்க் பிரைட்னஸாக இருக்கட்டும், இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே உங்களுடைய சார்ஜ் ஃபேக்டரை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். ஸோ இது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுட்டு உங்கள் ஃபோனை நைட் சார்ஜ் போடுங்க. அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா கூட optimise battery percentage, for example இப்போ 20% இருக்குன்னா 20லேருந்து 100 வரத்துக்கு ஹாஃப் அன் ஹவர் தான் தேவைப்படும் அப்படின்னா அந்த ஹாஃப் அன் ஹவர் மட்டும் போடுங்க. அதுக்கு மேலே ஃபுல்லாக சார்ஜ் போட்டு உங்கள் ஃபோனுடைய பேட்டரி ஹெல்த்துக்கு எடுத்துக்காதீங்க அப்படின்றதான் இங்கே இந்த வீடியோ நம்ம சொல்லிக்கிறது. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம நோட் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் நோட் அப்படின்னு சொல்லுங்க. Tata, bye bye.